பிரான்சில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதியில் சற்று குறைந்திருந்த காய்ச்சல் பாதிப்பு தற்போது மீண்டும் தீவிரமடைய தொடங்கியுள்ளதாக பொது சுகாதார பிரான்ஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பருவகால தொற்று நோயின் இந்த திடீர் மீள்வருகை வரும் வாரங்களில் பொதுமக்களுக்கான சுகாதார தேவைகளை அதிகரிக்கக்கூடும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய நிலவரத்திற்கமைய பிரான்சின் அனைத்து பகுதிகளிலும் காய்ச்சல் வேகமாக பரவி வருகின்றது. முக்கியமாக பதினைந்து வயதுக்குட்பட்ட சிறுவர்களிடையே வெளி நோயாளர் ஆலோசனைகள் கணிசமாக அதிகரித்துள்ளன. இது விரைவில் பெரியவர்களுக்கும் பரவக்கூடும் என்பதால் சுகாதார கட்டமைப்பில் ஏற்பட போகும் தாக்கத்தை கணிப்பது சவாலாக உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மருத்துவமனைகளில் ஒட்டுமொத்த பதிவுகள் தற்போது கீழ்நோக்கி இருந்தாலும் ஐந்து வயதுக்குட்பட்ட சிறுவர்களிடையே உள்நோயாளி சேர்க்கை ஏற்கனவே அதிகரிக்க தொடங்கியுள்ளது. பொதுவாக மருத்துவமனை தரவுகள் வெளிநோயாளர் நிலையை விட சில நாட்கள் பின்தங்கியே இருக்கும் என்பதால் எதிர்வரும் நாட்களில் மருத்துவமனைகளில் கூட்டம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. காய்ச்சல் தொடர்பான மரணங்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவது பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களே இதனால் பாதிக்கப்படுகின்றனர். சுகாதார அதிகாரிகள் தடுப்பூசி மற்றும் முகக்கவசம் அணிதல் போன்ற தற்காப்பு நடவடிக்கைகளை தீவிரமாக பின்பற்றுமாறு வலியுறுத்தியுள்ளனர். இந்த திடீர் தொற்று அதிகரிப்பு ஏற்கனவே அழுத்தத்தில் இருக்கும் பிரெஞ்சு சுகாதார அமைப்பிற்கு புதிய சவாலாக உருவெடுத்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.